Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம அட்டகாசமான சிகப்பு மருதாணி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதோட நிறைய பேர் சிவப்பு மருதாணி கேட்டிருந்தீங்க, இன்றைக்கி வந்திருக்கு. இது பாருங்கள், இதுதான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிவப்பு மருதாணி செடி. கிட்டத்தட்ட ஒரு ஆள் ஒசரத்துக்கு மேலே வளர்ந்துருக்கு. பூக்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா இப்படி தான் இருக்கும். நல்லா கலரே ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். ரொம்ப அருமையான ஒரு கலர். பார்க்குறக்கு அப்படியே சிகப்பாக சூப்பராக இருக்கும். இது வந்து வாஸ்துப்படி வீட்டுக்கு முன்னால் வைக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல லக்ஷ்மி கடாட்சம் தரும் அப்படின்னு சொல்லி நம்புகிறாங்க. நிறைய பேர் வந்து கேட்டும் வாங்குறாங்க. இந்த சிகப்பு மருதாணி நல்ல ஒரு வாசனை. இந்த பூக்கள் வந்து வெள்ளை மருதாணி, அந்த வெள்ளை பூவை விட இந்த பூக்கள் வந்து ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும். அதோடு வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து இப்படி இப்படி ஃபுல்லாக அப்படியே ஒரு குத்துச்செடி மாதிரி தான் வருது. கலர் பார்த்திங்கன்னா ரொம்ப அதீதமான ஒரு கலர் கொடுக்குது. நம்ம கலரிங் பண்ணுறோம், ஹேர் டை பண்ணுறோம், ஹேர் டை கலரிங் பண்ணுறோம் அப்படின்னா கூட இந்த மருதாணி வந்து நல்ல கலர் கொடுக்குது. அது மாதிரி கைக்கு வைக்கிறக்கும் அதே மாதிரி தான். நான் கையில் வச்சுட்டு உங்களுக்கு வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் நிறைய நேரம் பார்த்தீங்கன்னா நான் மருதாணி வச்சுருக்கிறது வந்து இந்த மருதாணி தான் பறித்து வச்சுருப்பேன். கைக்கு வைக்கிறது இதுதான் வச்சுருப்பேன். இது வச்சுருந்தது போயிடுச்சு, கையில் வச்சுருந்தது போயிடுச்சு. அது இப்போ பூக்கள் நிறையா இருக்கவும் சரி ஒரு வீடியோ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்தேன். இது வந்து சும்மா எந்த மாதிரி இடத்துல வச்சிங்கனாலும் வளர்ந்துரும். அருமையாக வளரக்கூடியது. நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை நமக்கு கொடுக்கக்கூடியது இந்த மருதாணி. இதனோட இலைகள் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரியதாக வர்றதில்ல, குட்டி குட்டி இலைகளாக தான் வருது. ரொம்ப அதாவது இப்போ கொடி மருதாணி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று, முள்ளில்லா மருதாணி நம்ம போட்டோம் இல்லையா, அதனோட இலைகள் செவக்கும், ஆனால் நல்லா பெருசு பெருசாக வரும். இது வந்து கொஞ்சம் சின்ன சின்ன இலைகளாக தான் வருது. நல்லா குத்துச்செடி மாதிரி வருது. ரொம்ப அதீதமான ஒரு வாசனை. ஆனால் இதில் விதைகள் மூலியமாக உற்பத்தி பண்ணுற செடிகள் சில சமயம் கலர் மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. அதனால் அது விதைகள் மூலியமாக நான் எதுவும் பண்ணுறதில்ல. ஏன்னா கலர் மாறிடுச்சு, அது பாலினேஷன்னால் கலர் மாறும் அப்படிங்கிறாங்க. அதனால் அதை நான் சர்ச் பண்ணி பார்த்ததில்ல. ஆனால் நான் வச்சு பார்த்ததில்ல. இருந்தாலும் அது விதைகள் மூலியமாக போடலை. ஏன்னா மாறிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? ஏன்னா இங்கே சுற்றி சுற்றி எல்லார் வீட்லேயும் வெள்ளை கலர் பூ பூக்கிற மருதாணி இருக்குது. அதனால் இது வந்து நம்ம நர்சரிஸில் கட்டிங்ஸ் அவங்க போட்டு கொடுக்குறது தான் வாங்கி கொடுக்குறோம். நாம் இன்னும் ப்ராபகேட் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கல. இப்போ நம்ம சேல்ஸுக்கு கொடுக்குற செடிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இந்த ஒரு 2 அடிக்கு இருக்குது செடி.
இந்த மாதிரி இருக்கும் கவரில். இந்த மாதிரி இப்படியே பேக் பண்ணி நம்ம அனுப்பிடுவோம். செடி வந்து ஒரு 2 அடிக்கு இருக்கும். இது நீங்கள் வாங்கி அப்படியே நீங்கள் தரையில் வைக்கிறனாலும் வைக்கலாம், இல்லை தொட்டியில் வைக்கிறனாலும் வைக்கலாம். இல்லைங்க எனக்கு ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது, தரையில் வைக்கிறதுக்கு யோசனையாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா பாருங்கள், தண்ணி ரொம்ப தேங்கி நிற்கிற மாதிரி இடத்துல மட்டும் வைக்காதீங்க. மற்றபடி வறட்சியாக இருந்தாலுமே தாங்கி வளரும். அந்த மாதிரி யோசிச்சிங்க அப்படின்னா இதை இன்னும் ஒரு பெரிய கவருக்கு மாற்றி விட்டு ஏதாவது ஒரு கவரில் நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் இன்னும் வளர விட்டுட்டு இந்த கவர் அப்படியே கிழிச்சிட்டு நீங்கள் அப்படியே வச்சிட்டிங்கன்னா போதும். இன்னும் நல்லா வளர விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் ஹைட் பண்ணிட்டு கூட, ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கவர்லேயே நமக்கு 2 அடி உயரம் வந்திருக்கு. இப்படி தான் இருக்கும் நீங்கள் வாங்குகிற செடி. பூ இருக்காது. ஏன்னா இது பூ வைக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். இது வந்து ஒரு 3-4 மாதத்து செடி, ஒரு வருஷம் ஆகும். அதனால் இதில் பூவோடு கிடைக்காது. எப்பாவது ஒரு டைம் தான் பூவோடு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு கிடைக்காது. நீங்கள் தேவைப்படுறவங்க இப்படியே வாங்கிக்கலாம். இது வந்து நீங்கள் ஏதாவது கவருக்கு மாற்றி வச்சுட்டு அப்புறமா கூட தரையில் வச்சுக்கலாம். சப்போஸ் எனக்கு வந்து தரையில் வைக்கிறதுக்கு வெயில் அதிகமாக இருக்குது அப்படின்னு யோசிக்கிறவங்க அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நம்ம பெரிய கவர்லாம் இருக்கும்ல, அந்த தொட்டி, ரோஸ் பாட்டு, அந்த மாதிரி எதுலையாவது மாற்றி வச்சு நல்லா க்ரோத் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட வச்சுக்கலாம். ரொம்ப அருமையாக வளரும். நிறையா யூசஸ். அந்த விதைகள் வந்து நம்ம சாம்பிராணி புகை போட்டோம் அப்படின்னா நமக்கு நல்ல வீட்டுக்குள்ளே இருக்க தீய சக்திகள்லாம் வெளியே போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹேர் டைக்கு, கைக்கு வைக்கிறதுக்கு பொதுவாக வந்து பெண்களோட கையில் அந்த மருதாணி சிகப்பு இல்லாமல் இருக்கவே கூடாது. மருதாணி சிகப்பு இருக்கவங்க கையில் ஆசீர்வாதம் வாங்கினா அது 2 மடங்கு நமக்கு அந்த ஆசீர்வாத பலிதம் உண்டுன்னு சொல்லுவாங்க. நல்லா தெரிஞ்சவங்க வயசானவங்களாம் பார்த்திங்கன்னா வச்சுட்டே தான் இருப்பாங்க. நாம தான் வேலை காரணமாக வைக்க முடியாமல் போயிடுது. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் மருதாணி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் நிறையா. நானுமே தான் ரெகுலராக வைக்கணும். நானும் முயற்சி பண்ணிட்டே தான் இருக்கிறேன். ஆனால் நேரமின்மையினால் நம்ம அதை பண்ண முடியாமல் போயிடுது. நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். வீட்டில் இருந்ததுன்னா டக்குன்னு நம்ம வந்து, அதாவது எல்லா நாளும் இல்லைனாலும் ஏதாவது விசேஷ டைமில் நம்ம பறித்து வைக்கலாம். அப்படி நம்ம மருதாணி வைக்கிறோன்னு முடிவு பண்ணிட்டோம்னா, இப்போ இது புதுசாக வீடு கட்டுறாங்க, அவங்களுக்கு யாருக்காவது நீங்கள் கிஃப்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சிகப்பு மருதாணி கூட வாங்கி கொடுங்க. ஏன்னா இது வந்து ஒரு அருமையான கிஃப்ட்டு, லக்ஷ்மி கடாட்சம் கொடுக்கக்கூடிய ஒரு கிஃப்ட்டு. அதனால் இதை நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஒரு மெடிசினல் வேல்யூவும் இதில் நிறையா இருக்குது. உள்ளங்கால்களில் நம்ம வந்து சிலருக்கு எரிச்சல் இருக்கும், உள்ளங்கால் எரிச்சல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க, அப்புறம் அந்த கால் குதிங்கால் வலி இருக்கவங்க, இவங்கெல்லாம் வந்து அந்த உள்ளங்காலில் அந்த மருதாணி கைக்கு வைக்கும்போது கொஞ்சம் உள்ளங்கால்லையும் வச்சுட்டு படுத்து தூங்கிட்டோம்னா அதனுடைய அந்த எசன்ஸ் எல்லாம் உறிஞ்சிச்சு அப்படின்னா நமக்கு அந்த ப்ராப்ளம்லாம் படிப்படியாக சரியாகும்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த செடி வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்லேயும் வெப்சைட்லேயும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், அனுப்பித்தரோம். கால் பண்ணி நான் எடுக்க முடியலைன்னா வெப்சைட்டில் சாரி வாட்ஸ்அப்பில் போட்டுருங்க. ஏன்னா எல்லா நேரமும் நம்ம கால் எடுக்க முடியும்னு சொல்ல முடியறதில்ல. நிறைய நேரங்களில் கால் எடுக்க முடியலை. அதனால் வாட்ஸ்அப்பில் போட்டுருங்க. இது தேவைப்படுறவங்க நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.